தொடர்ந்து தீ விபத்து சம்பவம் நடந்த செய்தியை பற்றி பார்க்கலாம். திருப்பூர் மின்கசிவு காரணமாக வீட்டில் தீ விபத்து வெடித்து சிலிண்டர் வெடித்து சிதறிய காட்சிகள் பதற வைக்குது. முதல்ல அந்த காட்சிகளை பார்க்கலாம். பார்க்கவே பதை பதை பூட்டும் இந்த காட்சிகள் திருப்பூர் வளையங்காடுல நள்ளிரவு ஏற்பட்ட தீ விபத்து அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதாவது அங்கிருந்த சிலிண்டர் வெடித்து சிதறியது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. வீட்டில் இருந்தவங்க அலறி அடிச்சுக்கிட்டு வெளியே ஓடி இருக்காங்க. வளையங்காடு பகுதியைச் சேர்ந்த இளங்கோ அந்த பகுதியில பின்னலாடை நிறுவனம் நடத்தி வந்திருக்கார். அவர் அந்த நிறுவனத்துக்கு பக்கத்திலேயே வீடும் எடுத்து வச்சிருக்காங்க. நள்ளிரவுல நிறுவனத்திலிருந்து புகை வரதை பார்த்து உள்ள இருந்த சிலிண்டர் வெடித்து சிதறியதும் பார்த்து அங்கிருந்து அவங்க அலறி அடிச்சு ஓடி இருக்காங்க. மின்கசிவு காரணமாகத்தான் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறதா தகவலும் வெளிவந்திருக்கு. இந்த தீ விபத்து தொடர்பா திருப்பூர் வடக்கு தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று தீயை அணைத்திருந்தாலும் இந்த தீ விபத்துல 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைஞ்சிருக்கிறதா தகவல் சொல்லப்படுது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.